டொனால்ட் ட்ரம்ப் குரல் கொடுத்து வருகிற காட்சிகளை நீங்கள் பார்க்க முடியும். இதுவரைக்கும் டபுள் ஸ்டேட், டூ ஸ்டேட் என்கிற நிலைப்பாட்டில் இருந்த பாலஸ்தீனத்திற்கு தனி நாடு கொடுக்க வேண்டும் என்கிற நிலைப்பாட்டில் இருந்த டொனால்ட் ட்ரம்ப் நேற்று தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்வதாகவும் பாலஸ்தீன தனிநாடு கொடுக்கக்கூடாது என்கிற நிலையில் தான் இருப்பதாகவும் அறிவித்திருக்கிறார். நமக்கெல்லாம் தெரியும், அமெரிக்காவிலே தேர்தல் வர இருக்கிறது. அக்டோபர் நவம்பர் மாதங்களில் அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி தேர்தலில் ஒருபுறம் குடியரசுக் கட்சி சார்பாக டொனால்ட் ட்ரம்ப் போட்டியாளராக முன்னிறுத்தப்பட்டிருக்கிறார். ஜனநாயக கட்சி சார்பாக இப்பொழுது இருக்கிற ஜனாதிபதி ஜோ பைடனே மீண்டும் போட்டியாளராக நிறுத்தப்பட்டிருக்கிறார். இந்த நேரத்தில் இந்த இரண்டு பேரையும் பொறுத்தவரையில் யூதர்களுடைய ஆதரவை யார் வென்றெடுப்பது என்பதுதான் அவர்களுக்கு மிக முக்கியமானதாக தற்போதைய நிலையில் தேவைப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதனால் தான் காசாவில் எவ்வளவு அநியாயம் நடந்தாலும் ஜோ பைடன் திரும்ப திரும்ப காசாவுக்கு எதிராக இஸ்ரேலுக்கு இவ்வளவு உதவிகளை கொடுப்பதற்கான காரணம் என்னன்னா, யூதர்களுடைய ஆதரவு தனக்கு இருக்க வேண்டும் தான் ஜனாதிபதியாக இருப்பதற்கு. இதே நேரத்தில் இவரை போன்றே தொடர்ச்சியாக இஸ்ரேலுக்கு ஆதரவாக, பாலஸ்தீனத்திற்கு எதிராக, பாலஸ்தீனத்தில் நடக்கிற அநியாயங்களுக்கு ஆதரவாக டொனால்ட் ட்ரம்ப் குரல் கொடுத்து வருகிற காட்சிகளை நீங்கள் பார்க்க முடியும். இதுவரைக்கும் டபுள் ஸ்டேட், டூ ஸ்டேட் என்கிற நிலைப்பாட்டில் இருந்த பாலஸ்தீனத்திற்கு தனி நாடு கொடுக்க வேண்டும் என்கிற நிலைப்பாட்டில் இருந்த டொனால்ட் ட்ரம்ப் நேற்று தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்வதாகவும் பாலஸ்தீன தனிநாடு கொடுக்கக்கூடாது என்கிற நிலையில் தான் இருப்பதாகவும் அறிவித்திருக்கிறார். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டா, யூதர்களுடைய ஆதரவை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், அப்படி இருந்தால் தான் தேர்தலில் ஜெயிக்க முடியும் என்கிற காரணத்தினால தான் இவர்கள் ஒட்டுமொத்தமாக எவ்வளவு அநியாயம் நடந்தாலும் நாங்கள் இப்படித்தான் இருப்போம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் நிலைமை தற்போது கட்டுக்கடங்காமல் வேறு திசையில் போய்கொண்டிருப்பதையும் அவதானிக்க முடியும். மூன்றாவது ஒரு பலம் வாய்ந்த வேட்பாளர் அமெரிக்காவிலே நிலைநிறுத்தப்படுவாராக இருந்தால் பல பேருடைய வாக்குகள் அந்த பக்கம் சிதறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. காரணம் என்னன்னா, இந்த ரெண்டு பேர்ல யாரையுமே தெரிவு செய்ய முடியாத அளவுக்கு பல பேர் வெறுத்து போய் நிற்கிறார்கள். காரணம், இவர்கள் இருவருமே இஸ்ரேலுடைய அநியாயத்திற்கு ஆதரவாக நிற்கிறார்கள். குறிப்பாக ஜோ பைடனுக்கு பக்கபலமாக நின்ற முன்னாள் ஜனாதிபதி ஒபாமா கூட பல நாட்களாக சீன்ல இருப்பதை நீங்கள் பார்க்க முடியாது. ஜோ பைடனுக்கு ஆதரவாக அவர் நிற்கிற மாதிரியான காட்சிகளை நீங்க எங்கேயும் பார்க்க முடியாது. அவரும் தற்போது ஒதுங்கி நிற்கக்கூடிய காட்சிகளைத்தான் நீங்கள் பார்க்க முடியும். இப்படியான நிலையில் தான் அமெரிக்காவிலேயே நாங்கள் அனைத்தையும் தயாரிக்க தயாராக இருக்கிறோம். குறிப்பாக நான் ஆட்சிக்கு வந்தால் இப்போது இஸ்ரேல் வைத்திருக்கக்கூடிய அயன்டோமை விட பலம் வாய்ந்த அயன்டோமுகளை நாங்களே தயாரிப்பதற்கான ஏற்பாடுகளையும் செய்வேன் என்கிற வாக்குறுதிகளை எல்லாம் டொனால்ட் ட்ரம்ப் தற்போது கொடுக்கிறது மட்டுமல்லாம அவர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு காமெடியான வார்த்தையும் என்னன்னு கேட்டா, மூன்றாம் உலக போரை தடுக்கிற ஒரே ஆற்றல் என்னிடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. நான் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டால் மட்டும்தான் மூன்றாம் உலக மகா யுத்தம் என்றொன்று நடக்காமல் இருக்க முடியும். இல்லை என்றால் மூன்றாம் உலக மகா யுத்தத்தை நோக்கி தற்போதைய ஜனாதிபதி ஜோ பைடன் உலகத்தை இழுத்து கொண்டு சென்று விடுவார் என்கிறார் டொனால்ட் ட்ரம்ப். இதில் என்ன, எப்படி இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம்னு கேட்டால், இந்த ட்ரம்ப்பை எல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா இவன் நாளைக்கு வர்ற சண்டையை இன்னைக்கே இழுத்துக்கிட்டு வர்றாள். இவனால் இவன் இருக்கிற காலத்தில் தான் முழு சீரழிவுமே. அதாவது அவனுடைய காலத்தில் இருந்த பல நாடுகளுடைய ஜனாதிபதிகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, பொறுப்பாளர்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இவனை மாதிரியே இருப்பாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம நாட்டில் கோட்டா இருந்தார், அங்கே அதாவது இந்த டொனால்ட் ட்ரம்ப் இருந்தார். தமிழகத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இபிஎஸ் இருந்திருப்பார். இது மாதிரி அந்த அந்த லிஸ்ட்டே நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு கேட்டால் எப்படியான ஆட்கள் இருந்திருக்கிறாங்கிறது நமக்கு தெரியும். அதுக்கு அந்த என்ன நம்ம இதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கிறோம்னு கேட்டால், இந்த மாதிரி ஆட்கள் தான் நாங்கள் வந்து நாங்கள் ரொம்ப சமாதானத்தை உண்டாக்க போகிறோம், சமாதானத்தை நிலைநிறுத்த போகிறோங்கிற மாதிரி பேசக்கூடிய ஆட்கள். ஒன்றை நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும், இவர்கள் யாரும் சமாதான விரும்பிகள் அல்ல. நாளைக்கு வருகிற சண்டையை இன்றைக்கு கொண்டு வந்து விடக்கூடிய பட்டியல் இருக்கக்கூடியவர் தான் டொனால்ட் ட்ரம்ப் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இப்படியான நேரத்தில் தான் இன்றைக்கு பாலஸ்தீனத்திற்குள் நடைபெற்றிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டால், குறிப்பாக வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் பலஸ்தீன் Islamic ஜிஹாத் மூவ்மெண்டினுடைய அல் குதுஸ் படையணியைச் சேர்ந்த ஒருவரை நாங்கள் சுட்டுக் கொண்டிருக்கிறோம் என்று இன்றைக்கு பலஸ்தீன அதிகார சபையினுடைய படைகள் அறிவித்திருக்கிறார்கள் என்கிற ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக இவர் அல் குதுஸ் படையணியினுடைய நூர் ஷம்ஸ் படைப்பிரிவைச் சேர்ந்த உறுப்பினரைத்தான் நாங்கள் கொன்றிருக்கிறோம் என்று சொல்லி இன்றைக்கு பாலஸ்தீன அதிகார சபையினுடைய படையினர் அறிவித்திருக்கிறார்கள். இதை நம்ம ஏன் இதை நம்ம ஒரு செய்தியாக இன்னைக்கு பார்க்க வேண்டி இருக்குதுன்னு கேட்டால், நமக்கெல்லாம் தெரியும் பாலஸ்தீன விவகாரத்தில் காசாவில் மிலிட்ரி வார்ல ஜெயிக்க முடியாத அளவுக்கு மிக தெளிவாக தெம்போடு ஹமாஸும் அல் குதுஸ் படையணியும் கஸ்ஸாம் பிரிகேடு உள்ளிட்ட அங்கே இருக்கக்கூடிய சுதந்திரத்திற்காக போராடுகிற இராணுவ வீரர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய பலத்தை பலவீனமாக்கி இவர்களை சிதைக்க வேண்டுமாக இருந்தால் இருப்பது லாஸ்டாக கடைசியாக மிஞ்சி இருப்பது ஒரே ஒரு வழிதான், அதாவது உள்ளுக்குள்ளேயே பிளவுகளை உண்டாக்க வேண்டும். இந்த பிளவுகளை பொறுத்தவரையில் ஹமாஸும் Islamic ஜிஹாத் மூவ்மெண்ட் உள்ளிட்ட அந்த அத்தனை படைப்பிரிவுகளும் மிக தெளிவாக ஹமாஸுக்கு கீழாக ஒருங்கிணைந்து பயணித்துக் கொண்டிருக்கிற அதே நேரத்தில் ஃபத்தாஹ் தலைமையில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன் அத்தாரிட்டி மாத்திரம் வேறு திசையில் பயணித்துக் கொண்டிருப்பதை உலகமே பார்த்து கொண்டிருக்கிறது. அவர்கள் அப்படித்தான் இருப்பார்கள். இந்த பாலஸ்தீன் அத்தாரிட்டிக்கு சொந்தமான படைப்பிரிவினர் தான் தற்போது Islamic ஜிஹாத் மூவ்மெண்டினுடைய இந்த ஒரு இராணுவ வீரரை கொன்றிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. எனவே இதற்கு பதிலடியாக அல் குதுஸ் படையணி ஏதாவது ஒரு முனைப்பை எடுப்பார்களாக இருந்தால் அது எந்த நிலைக்கு தள்ளுமாக இருந்தால் உள்ளுக்குள்ளேயே இரண்டு தரப்பு மோதிக்கொள்ளுகிற ஒரு நிலையை உண்டாக்கிவிடும். ஃபத்தாகை பொறுத்தவரையில, அப்பாஸை பொறுத்தவரையில தற்போதைய நிலையில அவர் இஸ்ரேல் சொல்லுகிற அத்தனை வேலைகளையும் என்னைக்குமே செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒருவர். தற்போதைய நிலையில உள்ளுக்குள்ள ஹமாஸுக்கும் ஃபத்தாஹுக்குமான சண்டை ஒன்று மூட்டப்படுமாக இருந்தால் ஹமாஸ் இஸ்ரேலை மாத்திரமல்ல ஃபத்தாகையும் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படும். அந்த வேலையை செய்து விடுவதற்குத்தான் சிண்டு முடிகிற ஒரு வேலையை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரிகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். வெஸ்ட் பேங்கிலே அதாவது Islamic ஜிஹாத் மூவ்மெண்ட் என்ன அடுத்த கட்ட முடிவுகளை எடுக்கப் போகிறது என்பதை வருகிற செய்திகளை உங்களுக்கு மத்தியிலே நாம் பகிர்ந்து கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம். இப்படியான நிலையில் தான் பேச்சுவார்த்தைக்காக, போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்காக மீண்டும் ஒரு தூதுக்குழுவை விரைவிலேயே எகிப்துக்கு அனுப்ப உள்ளதாக ஹமாஸ் இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். ஏற்கனவே அவங்க ஒரு தூதுக்குழுவை அனுப்பியிருந்தாங்க, அவங்க பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டிருந்தாங்க. அதே போன்று மீண்டும் அவர்கள் இன்னும் ஒரு தூதுக்குழுவை அனுப்ப இருப்பதான செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள்.